வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மனத்தை நிலைநிறுத்தல். அது எப்படி, அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். மனதை நிலையாக நிறுத்துவதை மனம் நிலைநிறுத்தல். மனம் ஒரு குரங்கு. அது தன்னுடைய எண்ணங்களையும் நினைவுகளையும் செயல்களையும் அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்கும். மனதை வேறு எங்கும் செல்ல விடாமல் அது தன் கடமைகளை மட்டும் செய்யும்படியாக தூண்டிவிட்டு அடக்கி ஆள்வதே மனம் நிலைநிறுத்தல். அதை அறிகின்ற போது அதன் செயல்பாட்டு திறனையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மனதின் செயல்பாட்டு திறனை விளக்க கதை ஒன்று பார்ப்போமா? பிரம்மபுரம் என்கிற ஊரில் குரு ஒருவர் வாழ்ந்து வந்தார். தன்னுடைய சிஷ்யனின் உதவியோடு அவர் தன் பணிகளையெல்லாம் செவ்வனே செய்து வந்தார். நாட்கள் செல்ல செல்ல அந்த குரு ஆசாபாசங்கள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு தன் சீடனை அழைத்தார். சிஷ்யா, நான் இந்த உலகத்து ஆசாபாசங்கள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டேன். இனிமேல் உன்னுடைய பணிவிடைகளும் எனக்கு வேண்டாம் என்று நினைக்கிறேன். எனவே நீ என்னை விட்டு பிரிந்து செல்லலாம். மேலும் இளைஞனாக இருக்கின்றாய். நீயும் என்னை போன்று முற்றும் துறந்த முனிவராக வேண்டும் என்று நான் உன்னை வற்புறுத்தவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை நீயே தீர்மானித்துக்கொள் என்றார். அதனை கேட்டதும் சிஷ்யன் கவலையோடு தன் குருவை பார்த்தான். குருவே, நீங்கள் முற்றும் துறந்த முனிவராக மாறியிருப்பதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே நேரத்தில் உங்களிடம் நான் வேறொன்றையும் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். அதை தயவு செய்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்று நம்புகிறேன் என்றான். அதனை கேட்ட குருவோ, சிஷ்யா, உன் முகத்தை பார்க்கின்ற போது என் முன்னே ஏதோ ஒரு வேண்டுகோள் வைக்கப் போகின்றாய் என்பது தெரிகிறது. அது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார். குரு அவ்வாறு கூறியது சீடனின் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. உடனே அவன், குருவே, நீங்கள் நாளுக்கு நாள் முற்றும் துறந்த நிலையில் மாறிக்கொண்டிருந்த போது உங்களோடு சேர்ந்து நானும் அந்த நிலைக்கு மாறிவிட்டேன். இப்போது என் மனதில் எந்த ஆசைகளும் கிடையாது. தங்களுக்கு பணிவிடைகள் செய்து கொண்டிருப்பதுதான் என்னுடைய வேலை என்று முடிவு செய்துவிட்டேன். அந்த வேலையை தொடர்ந்து செய்திட நீங்கள்தான் எனக்கு அனுமதி வழங்கிட வேண்டும் என்றார். சிஷ்யனே, என்னை பற்றி நீ கவலைப்படாதே. ஆனால் எனக்கு பணிவிடைகள் செய்வதுதான் உன்னுடைய வாழ்க்கை என்றால் அதனை நான் தடுத்திட மாட்டேன். நீ உன் வழக்கம் போல் நீ உன் வேலைகளை பார்க்கலாம் என்றார்.
சிஷ்யனோ மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். நன்றி குருவே என்று தனது வேலைகளை பார்க்கச் சென்றான். சிஷ்யனே, உன் மனதில் தோன்றியுள்ள மகிழ்ச்சியினை நான் அறிவேன். நாம் இத்தனை ஆண்டுகளாக இந்த ஊரிலேயே வாழ்க்கையை ஓட்டிவிட்டோம். இனிமேலும் இந்த ஊரிலேயே இருப்பதற்கு என் மனமானது இடம் கொடுக்கவில்லை. எனவே நாம் ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். இறைவனை வழிபட்டபடியே நம் காலத்தை போக்கிக் கொள்ளலாம் என்று ஒரு நாள் சீடனிடம் சொன்னார் குரு. உடனே குருவும் சீடனும் அந்த கிராமத்தை விட்டு புறப்பட்டு சென்றார்கள். புனித யாத்திரையில் கோயிலுக்காக கோயிலாகச் சென்று தரிசனம் செய்து இறையருள் பெறுவதிலேயே காலத்தை ஓட்டிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் இருவரும் மணல் பாங்கான பாதையின் வழியாக நடந்து சென்றார்கள். குரு முன்னால் சென்று கொண்டிருக்க சிஷ்யனோ அவர் பின்னால் பணிவோடு சென்று கொண்டிருந்தான். பாதையின் நடுவே வைர மோதிரம் ஒன்று கிடப்பதை குரு பார்த்தார். உடனே தன் கால்களால் மண்ணை தட்டி அதை மூடியபடியே சென்றார். குருவின் இச்செயலினை பின்னால் இருந்து பார்த்த சிஷ்யன் அமைதியோடு குருவோடு சென்று கொண்டிருந்தான். சிறிது தூரம் சென்ற பின்னர் குருவின் கால்கள் வலியெடுக்க தொடங்கியது. குரு தள்ளாடியபடியே நடந்து செல்வதை சிஷ்யன் கவனித்துவிட்டு, ஐயா, நீங்கள் இப்படி நடப்பதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. நீங்கள் என்னுடைய முதுகில் ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களை சுமந்தபடியே தூக்கிச் செல்கிறேன் என்றான். குருவுக்கும் வேறு வழி தோன்றவில்லை. எனவே சிஷ்யனின் பேச்சை கேட்டு அவனின் தோள் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். சிஷ்யன் குருவை சுமந்து கொண்டு சிறிது தூரத்தை சென்றான். அப்போது பாதையின் நடுவே 100 ரூபாய் பணம் ஒன்று கிடந்தது. குரு அந்த பணத்தை பார்த்து விட்டார். சிஷ்யன் அந்த பணத்தை பார்த்துவிட்டால் அவன் மனம் மாறிவிடுமோ? அதன் பின்னர் இந்த உலகத்தில் உள்ள ஆசைகள் எல்லாம் அவனுக்கு ஏற்பட்டு விடுமே என்று மனதில் எண்ணினார். உடனே அவசரமாக சிஷ்யையின் தோளை கிள்ளினார். சிஷ்யா, உன்னுடைய இரண்டு கண்களையும் இறுக்கமாக மூடிக்கொண்டு சிறிது தூரம் நடந்து செல் என்றார். குரு இவ்வாறு கூறியது சிஷ்யனுக்கு வியப்பினை ஏற்படுத்தியது. குருவே, மன்னிக்க வேண்டும். நீங்கள் எதனால் இவ்வாறு கூறுகின்றீர்களே என்பது அறிந்து கொள்ள நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்றான். சிஷ்யனே, உன் காலடியில் பணம் கிடைக்கின்றது பார். அதனை பார்த்து நீ எங்கே மனம் மாறி ஆசைகளுக்கு அடிமையாகி விடுவாயோ என்கிற எண்ணத்தில்தான் நான் அவ்வாறு கூறினேன் என்றார் குரு. சிஷ்யனோ அடக்கத்துடன் குருவை நோக்கினான்.
குருவே, என் காலடியில் பணம் எதுவுமே தெரியவில்லை. எல்லா இடத்திலும் மண் இருப்பதுதான் என் பார்வைக்கு தெரிகிறது. அதனால் நான் கண்களை மூடும் அவசியமே இல்லை என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியபடியே பணம் கீழே கிடந்த அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றான். சிஷ்யன் அவ்வாறு கூறியதை கேட்டதும் குரு திடுக்கிட்டார். நம் கண்களுக்கு பணமாக தெரிவது சிஷ்யனின் பார்வைக்கு மண்ணாக தெரிகிறதா? இப்போது முற்றும் துறந்த நிலையில் இருப்பது நாமல்ல, சிஷ்யன்தான் என்று தெரிகிறது என்று மனதில் எண்ணியவராய் உடனே அந்த சிஷ்யனின் தோளினை விட்டு கீழே இறங்கி கொண்டார். சிஷ்யனை பார்த்து வணங்கி நின்றார். சிஷ்யனே, நான் என்னை பெயருக்குத்தான் முற்றும் திறந்தவன் என்று சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் உண்மையிலேயே நீ முற்றும் திறந்தவன் நீதான். முதலில் நான் வைர மோதிரம் ஒன்றை உன் கண்ணில் படாதவாறு மறைக்க முயற்சித்தேன். இப்போது பணத்தையும் மறைக்க முயற்சித்தேன். நான் இன்னும் துறவில் முழுமையாக மனதை நிலைநிறுத்தவில்லை. அதனால்தான் வைர மோதிரத்தின் மீதும் பணத்தின் மீதும் என் மனமானது நாடிச் சென்றது. துறவரத்தில் என் மனதை நான் இன்னும் நிலைநிறுத்தினால்தான் துறவியாக முடியும். இனி இந்த நிமிடத்திலிருந்து நீயே என் குரு, நான் தான் உன்னுடைய சிஷ்யன் என்று பரிதாபமாக பேசினார் அந்த குரு. இந்த கதையில் நாம் ஒன்றை அடைய நினைத்தால் அதை மனதில் நிலைநிறுத்திவிட வேண்டும் என்று தெரிய வருகிறது. இந்த வருடத்திற்குள் வீடு கட்டிவிட வேண்டும், இந்த வருடத்திற்குள் கார் வாங்கிவிட வேண்டும், இந்த வருடத்திற்குள் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இந்த வருடத்திற்குள் எப்படியாவது அலுவலகத்தில் பதவி உயர்வு பெற்றிட வேண்டும் என்றெல்லாம் தங்களுக்குள் சபதம் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களின் சபதம் கூட ஒரு வகை தவத்தை போன்றதுதான். இவர்களது நியாயமான ஆசைகளுக்கு இவர்கள் கடினமாக உழைத்திட வேண்டும் தான். கடின உழைப்பில் கிடைக்கும் பணத்தை பத்திரமாக சேர்த்திட வேண்டும். அடிக்கடி அவர்களின் ஆசையை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் தங்கள் கனவினை மனதில் நிலைநிறுத்திக் கொள்வதால் நாட்கள் செல்ல செல்ல அவர்களின் மனதில் உத்வேகமானது பிறக்கின்றது. அந்த வேகமானது அவர்களின் சக்திக்கு உந்துதலை ஏற்படுத்துகின்றது. அந்த உந்துதல் சக்தியானது அவர்களை மீண்டும் மீண்டும் அவர்களின் லட்சியத்தை நோக்கி உழைக்க தூண்டுகின்றது. அப்படி உழைப்பதனால் பொருள் சேர்கின்றது. தங்களிடம் சேர்கின்ற பணத்தையோ அல்லது வேறு பொருட்களையோ பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு அதை நினைத்தே அவர்கள் கனவு காண்கிறார்கள். இச்சம்பவங்கள் எல்லாம் அவர்களின் வாழ்க்கையில் ஓர் சுழற்சியாகவே நடைபெற்று வருகிறது. குறிப்பிட்ட ஒரு வருடத்தில் அவர்கள் கனவு கண்டபடி மனதை நிலைநிறுத்தல் மூலமாக தங்கள் லட்சியத்தை எட்டி பிடிக்கிறார்கள்.
அவர்களின் லட்சியத்தை எட்டி பிடிப்பதற்கு அவர்களின் உழைப்பு, பணம், நம்பிக்கை எல்லாம் இருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் அடித்தளமாக உள்ளது மனதை நிலைநிறுத்துதல் என்பதுதான். அலுவலகத்திற்கு செல்லும் ஒருவர் தன் அலுவலகத்தின் பக்கத்திலேயே இடம் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார். அதை பற்றி ஒரு கனவும் காண்கிறார். அந்த கனவை மனதில் நிலைநிறுத்திக் கொள்கிறார். பின்னர் ஓரிரு சூழ்நிலைகளில் அவர் அந்த கனவிலிருந்து தனது மனதின் அதிர்வு காரணமாக பின்வாங்கிக் கொள்கிறார். இப்போது இருக்கின்ற பண நெருக்கடியில் நாம் எப்படி இடம் வாங்குவது என்கிற கேள்விக்குறியானது அவர் மனதில் எழுந்து விடுகின்றது. அதன் காரணமாக அவரது மனதில் இருந்து அவருடைய கனவானது துண்டிக்கப்படுகின்றது. கனவு துண்டிக்கப்பட்டதும் அவருக்கு நினைவுகள் எல்லாம் மாறுபடுகின்றது. இதன் காரணமாக அவர் மனமானது சோர்வடைகின்றது. இனிமேல் ஒருபோதும் நாம் அந்த கனவினை எட்டிட முடியாது என்கிற சூழ்நிலையும் உருவாகிவிடுகிறது. அதன் பின்னர் அந்த சோர்வானது அந்த மனிதர் கண்ட கனவையும் லட்சியத்தையும் திசை திருப்பி விடுகின்றது. எனவேதான் மனதின் நிலைநிறுத்தலில் ஒருபோதுமே மனதின் அதிர்வுக்கு இடம் கொடுத்திடக்கூடாது. அதாவது நல்ல அதிர்வு இருக்கலாம், ஆனால் நம் அந்த கனவுக்கு எதிரான ஒரு அதிர்வு மனதில் இடம் கொடுத்து விடக்கூடாது. அப்போது மன உளைச்சல் கூட ஏற்படும். இந்த மன உளைச்சலானது மனம் நிலைநிறுத்தலை பிளவுபட செய்திடும். மேலும் ஒருவர் 10க்கும் மேற்பட்ட வேலைக்காரர்களை வைத்து ஒரு தொழிற்சாலையை நடத்தி வருகின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு அந்த தொழிற்சாலையின் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கிறது. விரிவுபடுத்த வேண்டும் என்றும் நினைக்கிறார். ஆனால் அதற்குள் கால சூழ்நிலையின் காரணமாக அவரின் தொழிற்சாலை சிறிது காலத்தில் பெருத்த நஷ்டம் கூட ஏற்பட்டு விடுகின்றது. அவர் மனது வைத்தால் அவருக்கு ஏற்பட்ட பெருத்த நஷ்டத்திலிருந்து எழுந்து கொள்ளலாம். மீண்டும் தனது தொழிற்சாலையை அவர் சிறப்பாக நடத்திவிட முடியும். ஆனால் அவரோ தனது மனதை நிலைநிறுத்திக் கொள்ளுதலிலிருந்து, தனது கனவிலிருந்து பின்வாங்கிக் கொண்டார். நம்பிக்கையை இழந்தார். அவரிடம் வேலை செய்கின்ற ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாமல் திணறினார். அதன் பின்னர் மெல்ல மெல்ல அவரது லட்சியங்கள் எல்லாம் மனதை தொடாமல் நாள்பட நாள்பட தனது கனவையும் லட்சியத்தையும் மறந்து விடுகின்றார். அவரிடம் வேலை செய்து வந்த வேலையாட்கள் எல்லோரும் வேறு வேலையை தேடிச் சென்று விடுகிறார்கள். அதன் பின்னர் அவருக்கு துன்பங்களும் துயரங்களும் வந்து சேர்ந்து கொள்கிறது. அவரோ மது போன்ற போதைக்கு அடிமையாகும் நிலைக்கு தள்ளப்படுகிறார். அதன் பின்னர் அவரது வாழ்க்கையினை முழுமையாக சோகம் வந்து சூழ்ந்து கொள்கின்றது. எனவேதான் மனதின் நிலைநிறுத்தலில் ஒருபோதும் மன உளைச்சலுக்கு இடம் கொடுத்துவிடக் கூடாது.
மன உளைச்சலை விரட்டியடித்து மனம் நிலைநிறுத்தலுக்கு மீண்டும் மீண்டும் தனது எண்ணங்களின் மூலம் வலிமை சேர்த்து லட்சியத்தை எட்டி பிடிக்க வேண்டும் என்று சொல்கின்றனர் பெரியோர்கள். ஓகே மக்களே, மனதை எப்படி நிலை நிறுத்துவது என்பதை பற்றி பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.